Hi, welcome to all. இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழனி பார்வதியில் கொஞ்சமாக சம்மர் கொஞ்சம் துணியெல்லாம் வாங்கலான்னுட்டு. அப்புறம் தம்பிங்களுக்கெல்லாம் கொஞ்சம் லீவ் விட்டாங்க. யூனிஃபார்ம்லாம் இப்போயே வாங்கி ஸ்டிச் பண்ணலான்னு சொல்லிட்டு துணி வாங்கலான்னு வந்தோம். ஆக்சுவலாக கொஞ்சம் பக்கெட்டில் வந்து சாரீஸ் போட்டிருந்தாங்க, கொஞ்சம் நல்லாவே இருந்தது. இப்போ வரக்கூடிய சித்ரா பௌர்ணமிக்கு வேறு நாங்கள் சாரீ எடுக்கணும், அதனால் சரி எடுத்துடலாம் அப்படின்ட்டு வந்தோம். இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா இதோட ரேட்டு வந்து 399 போட்டிருக்காங்க. அப்புறம் இந்த சாரீ வந்து நல்லாவே வெயிட்லெஸ்ஸாக இருந்தது. ஆனால் கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக தான் இருக்குது. ஆனால் எல்லா கலர்லேயுமே வச்சுருந்தாங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 499 போட்டிருக்காங்க. எல்லாமே ஆஃபரில் போட்டிருந்தாங்க, கொஞ்சம் நல்லா இருந்தது. ஆனால் நான் இந்த பக்கெட்டில் வாங்கலை, சாமிக்கு சாரீ உள்ளே மடித்து வச்சுருந்ததில் வாங்கினேன். அப்புறம் பார்த்திங்கன்னா வேறு சாரீஸ்லாம் ஆஃபரில் போட்டிருந்தாங்க. அப்புறம் இந்த பொம்மைக்கு வியர் பண்ணியிருந்தாங்க, சூப்பராக இருந்தது 3 பொம்மைக்குமே. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வந்து ஒரு க்ரீனு, இதோட ரேட் வந்து 799 போட்டிருந்தாங்க. இதுக்கு ஹிப் பெல்ட் போட்டு ஒரு ஆரி ஒர்க் பண்ண ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து அந்த கோல்டனுக்குமே கொடுத்துருந்தாங்க. அது வந்து 1000 அண்ட் சம்திங் நினைக்கிறேன் சாரியோட ரேட். 1160 என்னமோ போட்டிருக்காங்க. ரெண்டுமே அழகாக தான் இருந்தது. அதை விட இன்னொன்று வச்சுருந்தாங்க, அதுதான் சூப்பராக இருந்தது, அதுதான் வாங்கியிருக்கோம். அதான் நான் வாங்கினேன். ஆக்சுவலாக இந்த ஹெப் பெல்ட்டு போட்டிருக்கிறதோட சேர்த்து பார்த்தா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. 962க்கு செம்மையாக இருந்தது. ஃபோட்டோவில் கூட ஒரு கலர் ஒரு மாதிரி கொஞ்சம் ஷேட் மாறுது, பட்டு நேரில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது. அதுக்கு ஒரு ஆரி கலர் ப்ளவுஸ் போட்டிருந்தாங்க, ஆரி ஒர்க் பண்ண ப்ளவுஸு, அதைத்தான் வாங்கியிருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த இது நல்லா இருந்தது. இது ஒரு மாதிரி காதியில் சூப்பர் அந்த ப்ளவுஸு வித்து ப்ளவுஸு. அடுத்து வந்து இது 500 ருப்பீஸ்ன்னு போட்டிருந்தாங்க. இது காதி தான் போட்டிருந்தாங்க. ஆனால் இந்த இதுக்குள்ளே வச்சுருக்கவங்க நிறைய பேர் அதைத்தான் வாங்கினாங்க. இது கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருந்தது, அதனால எல்லோரும் இதை தான் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது ரேட்டு பாருங்க. இது எல்லா கலர்லேயுமே கிடச்சிச்சு. அடுத்து இந்த சாரியும் நிறைய பேர் வாங்கிட்டு இருந்தாங்க. இதுவும் 399 தான் போட்டிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. ஒரு பிங்க் வித் க்ரீன் ஷேடு.
ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தாங்க இந்த சம்மருக்கு. இதுவும் 499ன்ற மாதிரி தான் இருந்தது. அடுத்து கொஞ்சம் யூனிஃபார்ம் எல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் வந்துட்டோம். அடுத்து எங்கே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடைக்கு தான் போனோம். அங்கே கொஞ்சம் சம்மருக்கு வாங்கலாம்னு சொல்லிட்டு பசங்களுக்கெலாம் கொஞ்சம் ட்ராக்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடைக்கு வந்துட்டோம். இங்கேயுமே ஷார்ட்ஸு பனியன்ஸ்லாம் சூப்பராக போட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக கொஞ்சம் இன்னர்லாம் வாங்கிட்டு பசங்களுக்கு இங்கே தான் வாங்குவோம். இன்னரு அந்த மாதிரி பனியன் செட்லாம் இங்கே தான் சூப்பராக இருக்கும். பெரிய பெரிய பையனுக்கு சின்ன தம்பிக்கு எல்லாமே இங்கே தான் வாங்கினோம். ரொம்பவே ரேட்டு நல்லாவே இருந்தது. பனியன்லாம் 2 பீஸ் வச்சுருக்காங்க. சிங்கிள் வேணாலும் தராங்க. 180, 150, 160 அந்த ரேஞ்சுக்கு இருந்தது. இதெல்லாம் 180 தான் போட்டிருந்தாங்க. சைஸ் வேரியண்ட்டாக இருக்குது, பார்த்து நம்ம வாங்கிக்கலாம். ஷார்ட்ஸுமே சூப்பராக இருந்தது. 100, 900, 150 அந்த ரேஞ்சுக்கு சூப்பராக இருந்தது. சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.